ஓஎன்சி ஓஎன்ஜிசி நிறுவனம் அமைத்திருக்கக்கூடிய எரிவாயு கிணறுகளால் அந்த கிராமத்தின் விவசாய நிலங்கள் நிலமும் நீரும் பாழ்பட்டு அந்த ஆயிரக்கணக்கான மக்களுடைய வாழ்வாதாரம் சீரழிந்த காரணத்தால் அந்த எரிவாயு குழாய்களை உடனடியாக மூட வேண்டும் என்று சொல்லி கதிரா கதிரா கிராம மக்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றார்கள். போராடிய மக்களின் மீது தமிழக அரசின் காவல்துறை காட்டுமிராண்டித்தனமாக தாக்குதல் நடத்தியது. பத்துக்கும் மேற்பட்டோரை சிறையில் அடைத்திருக்கின்றார்கள். தங்கள் நிலத்தை, தங்கள் நீராதாரத்தை பாதுகாக்க போராடியவர்களை சிறையில் அடைப்பதும் அவர்கள் மீது தாக்குதல் நடத்துவதும் கண்டனத்துக்குரியது. ஓஎன்ஜிசி நிறுவனம் விவசாய நிலங்களை எரிவாயு எடுப்பதாக சொல்லி விவசாய நிலங்களை பாழ்படுத்தி நூற்றுக்கணக்கான கிராமங்களிலே இது போல கிணறுகளை தோண்டியிருப்பதன் மூலம் தமிழ்நாட்டின் எண்ணெய் வளங்களை கொள்ளையடிப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த பகுதி மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் அழித்து வருகின்றது. தஞ்சை மாவட்டம் இந்தியாவுக்கே இன்றைக்கு நெல்லையும் அரிசியும் தரக்கூடிய மாவட்டம். அந்த மாவட்டத்தை முற்றிலும் முற்றிலுமாக பாலைவனமாக்கி அதிலே துரப்பண பணிகள் என்ற பெயரிலே நூற்றுக்கணக்கான கிராமங்களை சீரழித்து அங்கே அந்த கிராம மக்களின் நீர் நீராதாரத்தையும் நிலத்தையும் இன்றைக்கு ஓ ஓஎன்ஜிசி நிறுவனமும் மத்திய அரசும் சூறையாடி கொண்டிருக்கின்றார்கள். இதை கண்டித்து இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை அனைத்து கட்சிகளின் சார்பிலே இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி இல்லாத காரணத்தால் இன்றைக்கு நாங்கள் கைதாகிறோம்.